வணக்கம்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் காட்ட சொன்னா எங்கள் அம்மா பாய் காட்டுறாங்க.
இன்னைக்கு நம்ம வீட்டில் சப்பாத்தி எடுக்க முடியாத அளவுக்கு தேய்ச்சி வச்சுருக்காங்க.
யார் தேய்ச்சது?
மேனகா மேனகாதே. இன்னைக்கு சப்பாத்தி பட்டாணி குருமா. இங்கே உரைக்கணும் சாப்பி காட்டுக்கோழி மாதிரி உள்ளிட்டு எடுத்தா
நான் குருமா சூப்பராக இருந்துச்சு. எப்படிம்மா பண்ணீங்க சொல்லுங்க.
குருமா அம்மியில் அரைச்சி வச்சேன். சோம்பு மிளகு ஜீரகம் எல்லாம் அம்மியில் அரைச்சி நல்லா எல்லாம் நல்லா வதக்கி விட்டு வச்சு வாசமாக கறி குழம்பு மட்டன் குழம்பு மாதிரி இருக்குது.
ம்
உட்காந்துக்கிட்டு இருக்கான். யாரும்மா எடுத்து?
நீங்க இது யாருன்னு பார்க்கல.
ஆ
அம்மா என்னைய பாருங்க, என்னைய பார்க்காத, கேமராவை பாருங்க.
ஆ சரி, வாங்க சப்பாத்தி சாப்பிட்லாம். சப்பாத்தி பட்டாணி குருமா. நல்லா பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு நல்லா மசாலாலாம் அம்மியில் அரைச்சி ஊற்றி வச்சேன் குருமா. என் மகன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சாயங்காலமே குருமா ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா நான் சப்பாத்தி பிணைஞ்சு தேய்ச்சி வச்சிருந்தேன்.
ஆமாம் ஆமாம், பிணைஞ்சு தேய்ச்சி வச்சுருவாங்க. எங்கள் ஹரி சாப்பிட்டான். அடுத்து நிலவு நல்லா தெரிஞ்சு வானத்தில் காட்டலான்னு பார்த்தா நிலவு காணாம போச்சு.
சரி நிலவு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் டுவெல்த்து படிக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா கை வைக்க சொல்வார், நிலவு பிடிக்கிற மாதிரி எடுப்போம். சரி நீ போமா கைப்பிடி அப்படின்னு ஃபோட்டோ எடுப்போன்னு சொல்லி மாடிக்கு போனால் பால்கனிக்கு எங்கள் அம்மா கை தான் வைக்கிறாங்க, நிலவு மறைஞ்சிச்சு. நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ள அதோட கீழே வந்துட்டோம்.
சரிங்க.
சரி ஹைட்டு ரொம்ப மேலே ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹைட்டு நமக்கு பத்தலமா, அடுத்த நாள் பார்த்துக்குவோன்னு சொல்லி வந்தாச்சு.
இது எங்கள் சாமிக்கு போடுற சப்பாத்தி.
சாமினா அப்பா
எத்தனை மணிக்கு வராருன்னே தெரியாது. சப்பாத்தி எப்போ நாளை போட்டு வைப்போம்.
பிஸியாக இருக்கார் அப்பா, டியூட்டி. நேற்று நைட்லாம் பதினொன்றரைக்கா வந்தார் நைட்டு. நீங்கள் பார்த்து பொறுமையாக எடுத்து போடுங்கம்மா நான் தேய்ச்சதை.
நாளைக்கு என்ன சாப்பாடு காலையில?
காலையில் உனக்கு கஞ்சி.
எனக்கா? என்ன கேட்கல, அண்ணனுக்கு.
என் மயனுக்கா?
ஆ.
என் மயனுக்கு வந்து இதோ இட்லியை வச்சு சூ சூப்பராக தக்காளி சட்னி வைப்பேன் என் மயனுக்கு.
ம்.
லஞ்சுக்கு வந்து குமட்டிக்கீரை பருப்பு போட்டு கூட்டு, தயிர் சாதம் கொடுக்கலாம்னு இருக்கேன்.
ம். தயிர் சாதம்
வேணா நினச்சா கூட தக்காளி சாதமாக கூட கொடுப்பேன் என் மயனுக்குன்னா.
என்ன இது தக்காளி சாதம் மாதிரி கொடுத்தீங்க?
ஆ ஏன் இஷ்டம். ஆ
இந்த போக அப்படியே வீட்டு ஃபுல்லாக வந்துடுது.
ஆமாம், பகல்னா விறகடுப்புக்கு போகலாம், நைட்டில் இங்கே இருட்டாக கிடக்கே.
ஆ. இருட்டா இருக்கு.
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சப்பாத்தி போட்டாச்சு. அடுப்பெல்லாம் ஒரு தொடச்சிட்டு
நான் உடஞ்ச வளைவி அந்த இதுக்குள்ளே போடவே இல்லை. நான் என்னைக்கு வளைவி போட்டிருக்கேன்?
எனக்கு தான் எதுவுமே தெரியாதுமா.
சப்பாத்தி பட்டாணி குருமா நாங்களாம் சாப்பிட்டோம். வாக்கு பிளேட்டு கொண்டு வா.
நிலா மறைச்சிருச்சு மேகம்.
பேனா போடுங்க.
சிக்கு சிக்கு சிக்கு.